ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நான் செய்ய போகிறது முருங்கீரை சட்னி. முருங்கீரையில் சட்னியா அப்படின்னு கேட்காதீங்க. முருங்கீரையிலையும் சட்னி செய்யலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கீரை பிடிக்காதவங்களும் சாப்பிடுவாங்க. வீட்டில் நிறைய பேர் முருங்கீரைனால சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், முருங்கீரையை விரும்பி சாப்பிடுவாங்க. இது என்ன சட்னின்னு கூட அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் சொன்னால் தான் அது முருங்கீரை சட்னினே தெரியும். நம்ம அதுக்கு முதல்ல முருங்கீரையை எலசாக பார்த்து எடுத்துக்கணும். அந்த இளம் தண்டோடு சேர்த்து எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு க்ளீன் பண்ணி எடுத்து உருகி தண்டோடு சேர்த்து அலசி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நார்மலாக நம்ம இந்த கார சட்னி அரைப்போம் இல்லையா, அதை போல் ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளி, அதுக்கு பச்சை மிளகா காரத்துக்கெலாம் சேர்த்து முதல்ல வெங்காயம் தக்காளியை ஃபஸ்ட்டு கட் பண்ணி நல்லா கொஞ்சம் வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதாவது சுருளை வதக்கிக்கோங்க. ஏன்னா கீரை நம்ம போடும்பொழுது கீரை சீக்கிரமாக வெந்துடும், வெங்காயம் தக்காளி சீக்கிரம் இதுவாகாது. அதனால் ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளியை வதக்கிட்டு லாஸ்ட்டாக கடைசியாக, அதாவது இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி கீரையை போட்டால் போதும். ஏன்னா முருங்கீரை ரொம்ப வெந்துட்டால் அதோட கசப்புத்தன்மை வெளியே வரும். ரொம்ப வேக விடக்கூடாது, கொஞ்சம் பதத்திலே போட்டு இறக்கிடணும். அதனால தான் முதல்ல வெங்காயம் தக்காளியை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு லாஸ்ட்டாக முருங்கைக்கீரையை போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. 2 நிமிஷம் இருந்தால் போதும், அதுக்கு மேலே இது பண்ணாதீங்க, அப்புறம் கசந்துரும். பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது நான் இறக்கிடுவேன். இதை இறக்கி ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமான ஒரு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்ச உடனே செம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதை தாளிக்கக்கூடாது, தாளிக்காமல் அப்படியே சாப்பிடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்லேயே எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி தான் நம்ம வதக்குறோம் இல்லையா, அதனால் அப்படியே அரைச்சி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதோட கூட நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, இன்னும் அருமையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் சேர்த்து சாப்பிடுவேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. ஒரு சிலர் தாளிச்சா தான் சாப்பிடுவாங்க அப்படின்னும் போது நீங்கள் தாளிச்சிக்கவும் கூட செய்யலாம். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான சத்தான ஒரு சட்னி முருங்கைக்கீரை சட்னி. சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.